அன்பார்ந்த நிர்வாகிகளே, தோழர்களே, உங்கள் அனைவரையும் இந்த மாலை நேரத்தில் வணங்கி மகிழ்கின்றேன். இங்கே ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. சும்மா பேசி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. நாம் என்ன பண்ண போகிறோம்? ஏன்னா இன்றைக்கி பார்த்தா ஒரு 500 பேராவது வருவீங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இங்கே நான் வந்திருந்தோம். பார்த்தா இங்கே ஒரு 200 பேர் கூட இல்லை. இப்படி இருந்தால் எப்படி ஒரு போராட்ட வடிவத்தை நாம் சிந்திச்சு செயல்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ உங்களுக்கெல்லாம் பென்ஷன் வேணாமா? இல்லை உங்களுக்கு அந்த நின்று போயிருக்கிற நிலுவைத் தொகையெல்லாம் தேவையில்லையா? எல்லாம் இவ்வளோ அலட்சியமாக இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல. இல்லை போராட்டம்னா இனிமேல் போராடி என்ன கிடைக்க போகுது, கிடைக்க போதா கிடைக்க போகுது அப்படிங்கிற அலட்சியமா? இப்போ இந்த மாதிரியான நிலைமையில நம்ம மனசில் நினச்சிட்டே இருந்தோம்னா ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு மொட்டை அடிக்கிற போராட்டத்தை ஒரு காத்திருப்பு போராட்டம்னு சொல்லிட்டு போக்குவரத்து தொழிலாளர்கள் கடலூரில் நடத்துனாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கிட்டத்தட்ட அவங்க ஒரு 45 நாள் அதுக்கு மேலே நடத்துனாங்க. அதோட விளைவா அவங்களுக்கு ஒரு பெரிய நிதியை ஒதுக்கி இன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஓரளவு செட்டில்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ போராடினாதான் இந்த கவர்மெண்ட்ல எதுவும் நடக்குங்கிறத மனசுல வச்சுக்கணும். நமக்கு பல்வேறு விஷயங்கள் இங்கே நடக்க மாட்டேங்குது. ஆனால் நம்ம அமைதியாகவே காத்துக்கிட்டே இருந்தோம்னா வேலைக்கே ஆகாது. நாங்கள் 49 நாள் போராடணும், மிகப்பெரிய போராட்டம் பண்ணணும். அவ்வளோ நாள் தொடர்ந்து அதை தாக்கு பிடிச்சி வந்ததே பெரிய விஷயம். அவ்வளோ நாள் தொடர்ந்து டெய்லி ஒரு 50 பேர் 60 பேராவது இருந்து அந்த போராட்டத்தை நடத்துகிறோம். அதோட விளைவா நம்ம பிரச்சனைகளை எல்லாத்தையும் அரசோட கவனத்துக்கு எடுத்துகிட்டு போனோம். ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி, மினிஸ்டரு, மற்ற எல்லாரும் உட்காந்து பேசினாங்க. எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், இதை செய்கிறாங்க, இதெல்லாம் செஞ்சிடலாம், இதெல்லாம் செஞ்சிடலாம்னாங்க. அதோட தூக்கி கிடப்பில் போட்டுட்டு எப்போ கேட்டாலும் தே செஞ்சிடறோம், தே செஞ்சிடறோம், தே ஃபைல் போகுது, தா வருது, தே வருது, இந்த கதை தான். இப்போ இந்த மாதிரி நிலைமையில நம்ம பென்ஷனுக்கு இங்கே இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இங்கே இருக்கிற அதிகாரிகள் தான் நம்ம பென்ஷனை தடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். இவங்க எழுதுறது தப்பு தப்பா எழுதி முதல்ல ஆரம்பத்தில் என்ன ஆடிட் அப்ஜெக்ஷன் சொன்னாங்க, முதல்ல ஞாபகம் இருக்கா? 7/14/21. அதுக்கப்புறம் வந்து டீம்டு ப்ரொமோஷன், இது ஆடிட் அப்ஜெக்ஷன். அதாவது நம்ம கவர்மெண்ட்டே கொடுத்த ஆடிட் அப்ஜெக்ஷன் அதான் இருந்தது. இப்போ அந்த ஆடிட் அப்ஜெக்ஷனை விட்டுட்டாங்க. இப்போ அந்த ஆடிட் அப்ஜெக்ஷனை போய் எடுத்துட்டு அதை கணக்கு பண்ணி அதையெல்லாம் செய்கிறோன்னு நடவடிக்கை போல. இப்போ எதை தூக்கியிருக்காங்கன்னா, செக்ரட்டரியேட் ஸ்கேல் பே வாங்குறோம்ல, அந்த ஆடிட் அப்ஜெக்ஷனை ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு அதை ஒரு ஃபைலை போட்டு அதுக்கு விலக்கு நிற்கிறாங்க.
அப்போ நீங்கள் அப்போ உங்களுடைய நோக்கம் என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ புதுசு புதுசாக ஒரு காரணத்தை காட்டி இதை காலதாமதப்படுத்துறது, இதை கொடுக்காமையே விட்டுறது அப்படிங்கிறது அவங்களோட நோக்கம். இது வரைக்கும் பென்ஷனாக போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பென்ஷனையும் நிறுத்திட்டாங்க ஒரு வருஷமா. இப்போ இந்த பென்ஷன் நிறுத்துறதுக்கு இப்போ ஒரு 35 பேருக்கு ஆடிட்டர் பென்ஷன் இல்லை, அவங்களுக்கு நாங்கள் போடுறோங்கிறாங்க. இப்போ இந்த ஒரு வருஷம் கழிச்சு தான் தெரியுமா இந்த ஆடிட்டர் பென்ஷன் இல்லைங்கிறது? அதுக்கு முன்னாடியே தெரியாதா? அப்போ இம்மா நாள் வந்து யாரை ஏமாத்திட்டு இருந்தீங்க? அப்போ இம்மா நாள் ஏமாத்திட்டு இன்னைக்கு வந்து ஒன்று ஆடிட்டர் பென்ஷன் இல்லை 35 பேர் போடுறோம். இந்த 35 பேருக்கு போடுறேன்னு சொல்லி எங்கள்கிட்ட இன்னைக்கு வரைக்கும் 15 நாள் ஆயிடுச்சு அவர் சொல்லி. ஆனால் என்னன்னா, இங்கேருந்து ஃபைலை போட்டு டிப்டி டைரக்டருக்கு போகணுமா, டிப்டி டைரக்டர் அதை பார்ப்பாரா, அதை பார்த்துட்டு திருப்பி செக்ஷனுக்கு வருமா, திருப்பி செக்ஷன் வந்து அதை ஏஎஃப்ஓ பார்ப்பாரா, அப்புறம் டிஎஃப்ஓ பார்ப்பாரா, அப்புறம் எஃப்ஓ பார்ப்பாரா, அதுக்கப்புறம் அதை ரிஜிஸ்ட்ரார் எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிற அதிகாரிகள்கிட்ட அந்த ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி, இன்னொரு ஃபைனான்ஸ் செக்ரட்டரி அவங்கெல்லாம் பார்ப்பாங்களா? அவங்கெல்லாம் பார்த்து ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறமா இங்கே வந்து கொடுப்பாங்க. இல்லை, நீங்கள் ஒன்றும் புரியவே இல்லை இதெல்லாம். நீங்கள் என்ன கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க? அப்போ நீங்கள் வந்து இல்லைன்னு சொல்கிறதுக்கு இப்படி ஒரு கதையை சொல்கிறீங்க. இப்போ அது இல்லாமல் இப்போ புதுசாக ஒரு டிஆர்ஓ ரேங்கில் இன்னொரு ஆளை கொண்டாந்து போடுறீங்க. இப்போ அவருக்கு முன்னால் ஒரு ஃபைலை கொண்டு வந்து அவரை வச்சுட்டு உட்காந்துருக்க போகிறாரு. அப்போ இங்கே ஆக மொத்தம் இங்கே ஒன்றும் வேலை நடக்க போகிறதில்ல. இப்போ இந்த ஃபைல் இப்படி ரொட்டேஷனில் சுற்றிக்கிட்டே தான் கிடக்க போகுது. இப்போ இதில் அன்னைக்கு நாங்கள் கேட்கும்போது 23 ஃபைலு அவர் பார்த்து கொடுத்துட்டாரு. எத்தனை சொன்னார்? 23 ஃபைலை டிப்டி ரிஜிஸ்டார் பார்த்து, அந்த டிப்டி டைரக்டர் பார்த்து கொடுத்துட்டாரு, மீதி 12 ஃபைல் பாக்கி இருக்குன்னாங்க. இப்போ நான் போய் கேட்டால் 12 ஃபைல் தான் டிப்டி டைரக்டர் பார்த்து கொடுத்துருக்காரு சார், அது இங்கே இருக்குது. இங்கேருந்து அதை பார்த்தா டிஎஃப்ஓ ஏஎஃப்ஓ பார்க்கணும். அந்த டிஎஃப்ஓ ஏஎஃப்ஓ கிட்ட அந்த ஃபைலை அனுப்புனா அவங்க அந்த புதுசாக வந்திருக்காரு டிஆர்ஓ ஒருத்தர், அந்த டிப்டி ரிஜிஸ்டார்னு சொல்லி அவருக்கு அந்த ரூமை ஒதுக்கிட்டாங்க. எங்களுக்கு ரூம் ஒதுக்குனா நான் உட்காந்து பார்க்க முடியும், எங்களுக்கு வந்து அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணி கொடுத்தா பார்க்க முடியும், நீங்கள் ஃபைல் எடுத்துகிட்டு போங்கன்ட்டாங்க. அப்போ ஆக மொத்தம் நீங்கள் இப்போ இன்னும் எப்போ நீ ரூமை ரெடி பண்ணி நீ எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே ஃபைலை வச்சு நீ எப்போ பார்த்து என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. அப்போ எங்களுக்கு இன்னைக்கு முடிஞ்சிடும், நாளைக்கு முடிஞ்சிடும். அப்போ அன்னைக்கு 23ன்னு சொன்னது என்ன, அப்போ இன்னைக்கு 12ன்னு சொல்கிறது என்ன? இப்போ இதெல்லாம் யாரை ஏமாத்துற வேலைன்னு தெரியல. அப்போ இப்படி தான் நடந்துட்டு இருக்க போகுதுங்க. அப்போ இதை பார்த்துட்டு நம்ம எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருக்க முடியுமா? போனால் டென்ஷன் தான் ஆகும். நான் கேட்குறதெல்லாம் என்னென்னா, நாம் வந்து ஒன்றும் வாழ்வா சாவான்னு உட்காந்துருந்தோம். என்னங்க மிஞ்சினா என்னங்க பண்ணுவான்? நம்மளாம் சீனியர் சிட்டிசன். என்ன இந்த பல்கலைக்கழகத்தை இழுத்து மூடிடுவோமா? ரிஜிஸ்டார் ரூமையும் விசி ரூமையும் மூடி பூட்டி என்ன அந்த நடக்காத போராட்டமா? தஞ்சை தமிழ் யூனிவர்சிட்டியில் பூட்டு போட்டு பூரா சார் பூட்டினாங்களா இல்லையா? தஞ்சாவூரில் தமிழ் யூனிவர்சிட்டியில் ரிஜிஸ்ட்ரார் அலுவலகத்தை பூட்டு போட்டு பூட்டினாங்க. என்ன அவங்க தடையை வாங்கிட்டாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை கொடுக்க மாட்டாங்களா? என்னதான் போராட்டம் நடத்துறது? சாகுற மாதிரி உட்காந்துட்டு 59 நாள் உட்காந்துட்டு 49 நாள் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்களா? பேசுகிறாங்கிறான், செய்கிறாங்கிறான், செய்ய மாட்டேங்கிறான். அப்போ நம்ம என்ன என்ன அடுத்த கட்டத்துக்கு என்னதான் பண்ணுறது? அப்போ நம்ம ஒன்று நம்ம செத்து தொலையணும், இல்லை இவங்களுக்கு இனிமேல் நமக்கு கிடைக்காது அப்படின்னா யாராவது ஒரு 4 பேர் சாவோம். அப்படிதான் அப்படி செத்தாதான் இந்த தீர்வு கிடைக்கும்னா அந்த தியாகத்தை பண்ணணுங்கிறேன் நான். அப்போ அந்த தியாகத்தை பண்ணுறதுக்கு யார் தயாராக இருக்காங்களோ அவங்க லைனில் உட்காருவோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான போராட்ட வடிவங்களை நம்ம எடுத்துகிட்டு போவோம். சும்மா நம்ம பாட்டுக்கு அப்படியே திரும்பி முதல்லேருந்து ஆரம்பிச்சுக்கிட்டு திரும்பி போராடிட்டு திரும்பி திரும்பி போராடிட்டு எனக்கு என்னன்னா அவன் கதையை கேட்டுட்டு உட்காந்துட்டு இது என்ன கவர்மெண்ட்டுன்னே தெரியல. ஒரு ரிட்டையர்ட் ஆகிட்டாங்கன்னா அவனுக்கு பென்ஷனை கொடுக்கறதுக்கு நீ ஒரு வருஷமாக டிலே பண்ணுறதுன்னா அவன் பென்ஷனே கொடுக்க மாட்டேன்னு நிற்கும் போது இது எவ்வளோ பெரிய அஃபென்ஸ், சட்ட விரோதம்னு சொல்கிறான். பென்ஷனை 15 நாளுக்குள்ளே போடலைன்னா சட்ட விரோதங்கிறான். நீ எந்த சட்ட விரோதத்தையும் மதிக்க மாட்டேங்கிற. கிராஜுவிட்டிங்க 33 பேர் தூரம் இருக்காரு, 33 பேர் போட்டு வாங்கிட்டாங்க, கோர்ட்டில் போட்டாங்க, ஜட்ஜ்மெண்ட் ஆச்சு, 33 பேர் கொடுத்துட்டான். அந்த கொடுத்த 33 பேருக்கு கொடுத்த கிராஜுவிட்டி எல்லாருக்கும் பொருந்துமா பொருந்தாதா? ஒரு கோர்ட்டு தீர்ப்புல ஒரு 33 பேர் கொடுத்துட்டாங்க, மீதி பேருக்கு கொடுக்க மாட்டாங்கிறான். அப்போ அந்த 33 அப்போ எல்லா கோர்ட்டும் போகணுமா? கோர்ட்டு போனால் நீ கொடுப்பியா? அப்போ அந்த ஒரு கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டில் நீ 33 பேருக்கு எப்படி கொடுத்த? அப்போ மீதி பேருக்கு கொடுக்கணுமா இல்லையா? இதான் நம்மளோட ஆர்குமெண்ட். அப்போ இதை தான் நம்ம பிடிச்சிக்கிட்டு அங்கே போய் உட்காந்துட வேண்டியதான். எனக்கு ஒன்றும் இந்த சொல்யூஷன்லாம் தெரியல. ஒன்று போய் அந்த துணைவேந்தர் அலுவலகத்துக்கு முன்னாடி போய் டெய்லி காலம்புற 9 மணிக்கு வருவோம், ஒரு 5 மணி 6 மணி வரைக்கும் உண்ணாவிரதம், மத்தியானம் சாப்பிடுவோம், ஒரு வேளை சாப்பிட வேணாம், உட்காந்துருவோம். என்னதான் நடக்குது? பத்திரிகை நண்பர்லாம் இருக்காங்க, ஏதாவது கொண்டுட்டு போவீங்களா சார்? எங்களுக்கு வேற ஏதாவது ஒரு போராட்ட வடிவம் இருந்தாலும் சொல்லுங்கள். எங்களுக்கு அது தெரியல. நாங்கள் இன்னும் என்னதான் போராட்டம் பண்ணுறதுன்னு, என்ன வடிவத்தில் போராட்டம் பண்ணுறதுன்னு தெரியல. இல்லைன்னா பதிவாளர் அலுவலகத்துக்கு முன்னாடி துணைவேந்தர் அலுவலகத்துக்கு தூக்குப்பாட்டு தொங்குற போராட்டம் தான் நடக்கும் போல இருக்கு. வேற வழியே இல்லை. அப்போதான் இவங்களுக்கெல்லாம் செவிட ஏறுமா என்னன்னு தெரியல எனக்கு. அப்போ நாம் வந்து வாழ்வா சாவான்னு ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தால் ஒழிய நமக்கு தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. சும்மா வந்துடும், தா வந்துடும், தே வந்துடும். ஒரு 30 நாளைக்கு முன்னாடி நம்ம அறிவுடை நம்பி சார் சொல்கிறாரு, சார் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன், ஃபைல் எடுத்துகிட்டு போகிறேன். இதோ அவர் அந்த அவர் ஃபைனான்ஸ் செக்ரட்டரியாக இருக்கார் அருண் சுந்தர் ஜாயா, அவர் கையெழுத்து மட்டும் தான் சார் போடணும். அவர் கையெழுத்து போட்டாருன்னா போட்டுடலாம் சார். அவர் கையெழுத்துக்காக வெயிட்டிங் வச்சுருக்கோன்னு ஃபைலு. சரி சார், அப்போ என்னென்னா நான் இல்லை இன்னைக்கு போகிறேன்னு. இன்னைக்கு போகும்போது உடனே நம்ம டீச்சிங் அசோசியேஷன் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, அதனால் அவர் டென்ஷன் ஆகிட்டாரு, அதனால் அந்த டென்ஷன்னால கொஞ்சம் ரிலாக்ஸ் சொல்லிட்டு நீங்கள் போங்க, நாளைக்கு போடுறோம், அப்புறமா வாங்கன்ட்டார் சார். 2 நாள் கழிச்சு நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்னு திருப்பி 2 நாள் கழிச்சு போனார். போய் திருப்பி என்ன சார்னு கேட்டால், அவர் இன்னும் போடல சார், அது என்னமோ இன்னும் கிளாரிஃபிகேஷனா இன்னும் எதை பார்க்குறாங்களா, பார்த்து திரும்பி போடுறேன்னு சொல்கிறார் சார். இப்போ திரும்பி என்ன சார்னு கேட்டால், இப்போ ரிஜிஸ்டார் ஃபைலை எடுத்துட்டு போகிறாராம் திருப்பி. அப்போ அங்கேருந்த ஃபைல் என்னாச்சு? இப்போ திரும்பி ஏன் ரிஜிஸ்டார் எந்த ஃபைலை எடுத்துட்டு போகிறாரு? அப்போ என்ன நம்மளாம் கேனையை குடிச்சிட்டு இருக்கீங்களா நீங்கள்? எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ அவர்கிட்ட கொடுத்த ஃபைலை கையெழுத்து போடாமல் வச்சுருந்தாரு, கையெழுத்து போட்டால் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லும்போது திரும்பி ஏன் அங்கே வந்தது அந்த ஃபைலு? திரும்பி ஏன் அதை ரிஜிஸ்டார் எடுத்துகிட்டு போகிறாரு? அப்போ இது என்ன கதைன்னே எனக்கு புரியல. அப்போ நம்மளை ஏமாத்துற வேலையை செஞ்சுட்டு இருக்காங்கங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது. அப்போ இதை நம்ம புரிஞ்சிக்கலன்னா சும்மா நம்ம வந்து ஏதோ கதை கேட்குறாங்க சொல்லிட்டு நம்மளோட உட்காந்துருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. அதனால் ஒரு தீர்மானமாக எடுத்துடணும், இதுதான் முடிவு, வேறு வழியே கிடையாது. அப்போ இதுக்கெல்லாம் இந்த நீங்கள் இப்போ நம்ம இருக்கிறதெல்லாம் பத்தாது. பாதிக்கப்பட்ட எல்லாரும் ஒன்று சேரணும். 2012லேருந்து வராமல் இருக்க எல்லாருக்கும் எல்லாரும் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லேபர் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு மேலே வந்து நின்னாங்க. டீச்சிங் நான் டீச்சிங் எல்லாம் லேபர் கோர்ட்டில் நம்ம 33 பேர் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி போய் அங்கே நிற்கிறோம். அந்த லேபர் கோர்ட்டில், அந்த லேபர் கோர்ட்டில் இருக்கவன் என்ன சொல்கிறாரு தெரியுமா? அந்த ஜட்ஜி ஒரு கோர்ட்டில் ஒரு ஜட்ஜி முன்னாடியே கொடுத்துட்டாங்க, அந்த லேபர் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, இதை கிராஜுவிட்டினா பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிருக்கணும், அவங்க மேலே எந்த புகாரும் இருக்கக்கூடாது, அவங்க ரிட்டையர்ட் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த கிராஜுவிட்டியை கொடுத்துடணும், அதன் அடிப்படையில் கொடுத்துடணும்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் எங்களுக்கும் சொல்லுங்கன்னு சொன்னால் இதோட 10 வாய்தா அவர் தள்ளி வச்சிட்டார். 10 வாய்தாவுக்கு மேலே சார் அவர் தள்ளி வைக்கிறார். என்ன இது, என்ன நடக்குது? அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு என்னென்ன அமைதியாக இருந்தோம்னா இது தீர்வு கிடைக்காது, நிஜமாக தீர்வு கிடைக்காது. நீங்கள் இன்னும் எத்தனை காலமானாலும் எனக்கு தெரிஞ்சு என்னென்னா பென்ஷன் அமௌண்ட் ஏறிட்டே போயிட்டே இருக்கும். பென்ஷனே இல்லைன்னு சொல்லிடுவான். இனிமேல் யார் ரிட்டையர்ட் ஆனாலும் பென்ஷன் கிடையாது அப்படின்னு சொல்கிறதுக்கு அவன் திட்டம் போட்டுட்டான். அந்த திட்டத்தை இப்போ ஒரு வருஷமாக அமல்படுத்திக்கிட்டு இருக்கான். இதை வந்து இன்னும் முழுசாக செய்ய போகிறான். அப்போ அதுக்கு எல்லாரும் நம்ம அடிபணிய போகிறோம், அதான் நடக்க போகுது. அப்போ இதுக்கான தீர்வை காணணும்னா ஒட்டு மொத்தமாக திரண்டு இதுக்கு ஒரு இறுதி தீர்வு முடிவு பண்ணணும். இப்போ வந்து ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம். வர்ற என்ன சார் அது, இப்போ ஒரு முதல் கட்டமாக ஒரு ஆரம்ப கட்ட ஒரு போராட்டத்தை முதல்ல பண்ணுவோம். நீங்கள் இன்றைக்கி வந்திருக்க மாதிரிலாம் பத்தாது கூட்டம். அது என்ன மாதிரியான போராட்டத்தை அறிவிக்கிறோமோ அந்த போராட்டத்தை அன்னைக்கு மிக பெருந்திரளாக நீங்கள் அதில் வரணும். ஒரு சாம்பிள் அதான் இப்போ அந்த என்ன டேட்டில் சொல்கிறோமோ அந்த டேட்டில் ஒரு பெருந்திரளான கூட்டத்தை நம்ம முதல்ல ஒரு பேசிக்காக பண்ணுவோம். அடுத்த கட்ட போராட்டம் என்னங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணி, ஆனால் ஒரு இறுதியாக வடிவமாக அமைச்சு டூ ஆர் டை, அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நம்ம சும்மாலாம் இந்த கதையெல்லாம் பேசியிருந்தா வேலைக்கு ஆகாது. அதனால் எவ்வளோ பேர் வரோமோ என்ன மிஞ்சினா என்ன நடக்கும்? ஒன்று அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு 200 பேர் ஒரு முதியவர்களை அரெஸ்ட் பண்ணால் என்ன நடக்கும்? என்ன பண்ணிட முடியும்? அரெஸ்ட் பண்ணால் கட்டாயமாக ஃப்ளேரப் ஆகும், பெருசாக ஆகும், அது செய்தி வரட்டும், என்னதான் வருதுன்னு பார்ப்போம். என்ன அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஒரு நாளைக்கு கல்யாண மண்டபத்தில் வச்சுருப்பாங்க, விட்டுருவாங்க, திருப்பி வருவோம். என்ன நம்ம ஒரு நாள் அரெஸ்ட் பண்ணி திருப்பி விட்டாங்கன்னா திருப்பி நம்ம வேலை பார்க்க போயிடக்கூடாது. அரெஸ்ட் பண்ணிட்டாங்களேன்னு முதல் நாள் அரெஸ்ட் பண்ணால் மறுநாள் நாள் உட்காருவோம், கேஸை போட்டுருவோம், ஜாமீனில் வந்து திரும்பி உட்காருவோம். எத்தனை கேஸை போடுவோம் போடு நீ. அப்போ அந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்து நம்ம செயல்பட்டால்தான் இதுக்கு தீர்வு கிடைக்குமே தவிர, நாம் சும்மா இப்படி தொங்கிட்டு தொட்டு தொட்டு விட்டுட்டே இருந்தோம்னா தீர்வு கிடைக்காது. அவங்கள நம்பி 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 நம்ம ரொம்ப ஏமாந்து போயிட்டோம். அதனால் ஒரு இறுதி தீர்வை நோக்கி நம்ம நகர வேண்டும். அதுக்கு நீங்கள் எல்லாம் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் நம்ம ஃபைனலாக இருக்கணும். இதில் வந்து நம்ம மட்டுமே போராடலாம் இல்லை, பல்கலைக்கழகத்துக்கு உள்ளே இருக்கிறவங்களும் சரி, வெளியில் போனவங்களும் சரி, எல்லாரும் ஒன்று சேர்ந்தாதான். ஏன்னா இந்த ஆடிட்டுங்கிற ஒரு இஷ்யூ சால்வ் ஆனால் தான் எல்லா பிரச்சனைக்கும் சால்வ் கிடைக்கும். எல்லா பிரச்சனைக்கும் அதில் தான் தீர்வு இருக்குது. இந்த ஒரு பிரச்சனைனால எல்லாம் நிற்கிது, ப்ரொமோஷன் நிற்கிது, அடுத்தது பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் நிற்கிது, எதுவுமே நடக்கல. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இதுதான் ஆணிவேர். அப்போ இந்த ஆணிவேரை அகற்றினாதான் நமக்கு தீர்வு கிடைக்கும். அதனால் அதில் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.